தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெரிய வெள்ளி அன்று மாதா சிலை கண்ணீர் வடித்த அதிசயம். இலங்கையில் பெரிய வெள்ளி அன்று மாதா சிலை கண்ணீர் வடித்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். 2019ஆம் ஆண்டு இலங்கையின் தென்பகுதியில் உள்ள தூய பிலிப் தேவாலயத்தில் வியாகுல மாதா சிலை இருந்தது. வியாகுல மாதாவின் சொரூபத்தில் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. பெரிய வெள்ளிக்கிழமையன்று ஆலயத்திற்கு வழிபடச் சென்ற பக்தர்கள் மாதா சொரூபத்திலிருந்து கண்ணீர் வடிந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்தனர். இது வைரலாகியது. பெரிய வெள்ளிக்கிழமை அன்று கிறிஸ்தவர்கள் 90% ஆலயத்துக்கு வருவார்கள். ஆனால் இந்த செய்தியை கேள்விப்பட்ட இலங்கை மக்கள் பெரிய வெள்ளிக்கிழமையன்று புனித பிலிப் தேவாலயத்தில் குவிந்தனர். மாதா சிலை கண்ணீர் வடிப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டனர், வழிபட்டனர், ஜெபித்தனர். வியாகுல மாதாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. வியாகுல மாதாவின் மடியில் இயேசு சடலமாக உள்ளார். அதை பார்த்து வியாகுலத்தால் அன்னை கண்ணீர் வடிக்கிறாள் என்று நினைத்தனர். அதுவும் பெரிய வெள்ளிக்கிழமை அன்று இயேசு பலியான அதே நாளில் இயேசுவின் சடலத்தை மடியில் கடத்தப்பட்டிருந்த வியாகுல மாதாவின் சொரூபத்தின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. ஆனால் வியாகுல மாதா சொரூபம் கண்ணீர் வடித்தது அடுத்த நாள் நடைபெறவிருந்த ஒரு ஆபத்தை எண்ணிதான் கண்ணீர் வடித்தது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால், ஏப்ரல் 19ஆம் நாள் 2019 ஏப்ரல் 19ஆம் நாள் வியாகுல மாதாவின் சொரூபம் கண்ணீர் வடித்தது. ஆனால் ஏப்ரல் 20ஆம் நாள் அன்றைய தினம் 8 இடங்களில் கொழும்பின் மையப்பகுதியில் குண்டு வெடித்தது. இதில் இலங்கையில் உள்ள ஒரு தேவாலயமும் ஒன்று. ஈஸ்டர் பண்டிகை அன்று ஒரு தேவாலயத்திலும் குண்டு வெடித்தது. மொத்தம் 250க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். வரப்போகும் பேராபத்தை நினைத்துதான் வியாகுல அன்னை கண்ணீர் வடித்தார் என பக்தர்கள் கூறினர். வியாகுல மாதா கண்ணீர் வடித்த மறுநாளே இலங்கையில் 8 இடங்களில் குண்டு வெடித்து 250க்கு மேல் பலியாகினர். இது ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடி கொண்டிருந்த தேவாலயத்திலும் குண்டு வெடித்தது, பலர் பலியாகினர்.
இது மிகவும் ஒரு மோசமான நிகழ்வாகும். இலங்கையில் வரப்போகவிருந்த ஒரு வன்முறை சம்பவத்தை நினைத்தே வியாகுல மாதா அன்றைய தினம் கண்ணீர் வடித்திருக்கிறார். வன்முறைகள் ஒழிய வேண்டும், அமைதி நிலவ வேண்டும், சமாதானமும் சமத்துவமும் இந்த உலகில் நிலைக்க வேண்டும். இதுதான் அன்னையின் விருப்பம். அன்னையின் பக்தர்கள் வியாகுல மாதாவின் இதயத்தை புரிந்து கொள்வோம். வியாகுலத்தால் அவர் அனுபவிக்கும் வேதனைகளை புரிந்து கொள்வோம். சமத்துவம் சமநீதியோடு வாழ்வோம். ஆமென்.